Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
French அரசு கலை இலக்கியத்திற்கான செவாலியே விருதை எனக்கு அளிக்க மனமும் வந்துள்ளது. பெருமிதத்துடன் நன்றியுடன் பணிவுற்று அவ்விருதினை ஏற்கிறேன். அவ்விருதின் பெருமையை தமிழக மக்களுக்கு அறிமுகப்படுத்திய ஐயா சிவாஜி கணேசன் அவர்களையும் வடநாட்டு பாமரரும் அறியச் செய்த காலம் சென்ற சத்யஜித் ரேவையும் என் கரம் கூப்பி வணங்குகிறேன். இச்செய்தியை எனக்கு தெரிவித்த இந்தியாவில் உள்ள பிரெஞ்சு தூதர் மாண்புமிகு அலெக்சாண்ட்ரே ஜீக்லர் அவர்களுக்கும் எனது நன்றி. இனி நான் செய்ய வேண்டிய கலை இலக்கிய பணிக்கான ஊக்கியாகவே இவ்விருதினை நான் உணர்கிறேன். கலை கடற்கரையில் கைமண் அளவு அள்ளிவிட்ட பெருமை எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமானது என்பதை நான் உணர்கிறேன். வயதிலாது என்றும் ஆர்ப்பரிக்கும் கலைக்கடல் அலைகள் இத்தகைய தருணங்களில் கரை மோதி என் போன்றோர் முகத்தில் தெளித்து பெருமித மயக்கம் கலைத்து உதடும் நனைத்து உப்பிட்டவரின் நினைவை உணரச் செய்கிறது. இதுவரையிலான என் கலைப்பயணம் தனி மனித பயணமில்லை என்பதை உணர்கிறேன். கைதாங்கி எழுத்தும் கலையும் அறிவித்த பெரும் கூட்டத்துடனே நான் ஏற்ற யாத்திரை இது என்பதையும் உணர்கிறேன். அக்கூட்டத்தில் பெரும்பான்மை தமிழகத்து ரசிகர்கள். 4 வயது முதல் என் கைபிடித்து படியேற்றி பீடத்தில் அமர்த்தி பார்க்கும் தாய்மை உள்ளம் கொண்ட அவர்கட்கும் இவ்விருது அர்ப்பணம். என்னை பெற்றோரிருந்து பார்க்க இயலாத குறையை என் குடும்பத்தில் எஞ்சிய பெரியோரும் இளையோரும் என் சிறு வெற்றிக்கும் அர்ப்பணிக்கும் என் ரசிகர் கூட்டமும் போக்கிவிடுகிறது. நன்றியுடன் உங்கள் Kamal Haasan.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.